நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன், எல்லாருக்குமே தெரியுமே.
ஆ, நீங்க எல்லாம் நல்லா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா அந்த பொண்ணு ஏன் பேச மாட்டேங்குது? அந்த பொண்ணு முதல்ல பேச சொல்லுங்க.
அன்பு, ஏமா இப்படி எதுவுமே பேசாம நிக்கிற? நீ வாழ போன இடத்த பத்தி அவர் தப்பா பேசுறாரு. நீ நல்லாதான் வாழ்றேன்னு சொல்லுமா.
பாத்தீங்களா, மகளோட வாழ்க்கையை காப்பாத்தணும்னு அப்பாரு அப்படியே தவிக்கிறார் பாருங்க. ஆனா மகளால நல்லா வாழ்றேன்னு பொய் சொல்ல முடியல. அதானே கண்ணு?
ஆ, என்ன அன்பு, நீ கதிரோட வாழணுங்கிற எண்ணம் இருக்கா இல்லையா? ஏதோ எங்களை பழிவாங்குற மாதிரியில நிக்கிற. கதிர் உன்னை சூப்பரா தானே பாத்துக்கிட்டாரு.
விடு கலையரசி, நாம கொடுமை தான் படுத்துறோம்னு நினைச்சா ஊர் எடுக்கிற முடிவுக்கு நாம கட்டுப்படுவோம். ஐயா, இந்த பொண்ணை நான் வாழ வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவ மனசுக்கு ஒப்பல போல. நீங்க இந்த பஞ்சாயத்துல வச்சே வெட்டி விட்டுடுங்க. இந்த பொண்ணு நினைச்ச மாதிரி வாழ்ந்துகிட்டோம்.